Vizhi வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கொதி நிலையில் உலக தமிழினம், குறிப்பாக கனடிய தமிழினமும் இருக்கின்றது. இந்த நேரத்தில் தமிழினத்தில் பல்வேறுபட்ட குளறுபடிகளையும் பல மடைமாற்று நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த மடைமாற்று
அதிலும் குறிப்பாக மூன்று விடயம் அவர்களுக்கு மிகப்பெரிய விசனத்தையும் அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தி இருந்தது. சிங்கள தேசத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிங்களத்தினுடைய பிரதான ஊடகங்கள் எல்லாம் பிரம்டனிலே ஏற்பட்ட தமிழின் அழிப்பு நினைவு ஆலயத்திற்கு பலவிதமான அச்சுறுத்தல்கள், பலவிதமான குழப்பங்கள். அதற்காக அவர்கள் முதலிலே ஒரு வழக்கை தொடுத்திருந்தார்கள். அந்த வழக்கு கனடாவில் இருக்கின்ற மூன்று பிரதான பாராளும கட்சிகளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒப்புதலோடு ஒரு தீர்மானம் நிறைவேற்ற, மாவீரர் நினைவு நாளுக்கு கூட அவர்கள் சமூகம் கொடுப்பதில்லை. எந்த பாராளுமன்றம் தமிழின அழிப்பை விசாரிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருந்ததோ, எந்த பாராளுமன்றத்தின் அதி உச்ச பிரதமர் தமிழின் அழிப்பு நினைவு நாள் என்று கூறியிருந்தாரோ, அதே பாராளுமன்றத்திலே சிடிசி என்கின்ற கும்பல் சிங்களத்துக்கு துணை போகின்ற வகையிலே
தமிழின அழிப்பு என்று ஏற்றுக்கொண்ட பாராளுமன்றத்தில் தமிழின அழிப்பு இல்லை என்ற இந்த நினைவு கூறலின் ஊடாக இந்த சிடிசி என்னத்தை கனடாவுக்கு சொல்ல வருகின்றது?
இன்று கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பீட்டர் பொலிவியர் அவர்கள் கூட தமிழர்கள் ரெண்டு கிழமை அவர்கள் கத்தி போட்டு அமைதியாக இருந்திருப்பார்கள். இந்த
சில மடைமாற்று நிகழ்ச்சிகளுக்குள் நாங்கள் சிக்கப்பட்டு எங்களுடைய அமைப்புகள் கூட சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலோ அல்லது ஒரு முக்கியமான ஒரு இடங்கள் நிறுத்துவதற்கு நகர்வுகள் அவர்கள் எடுப்பதற்கு இது ஒரு தடைக்கல்லாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஏனென்றால் எங்களுடைய விடுதலை புலிகள் மக்களுக்காக போராடினவர்கள், அவர்கள் போராட்ட சூழல் தாண்டி இந்த சமாதான காலம் அந்த பேச்சுவார்த்தை என்று நகர்ந்து இங்கு பல நாடுகள் பேச்சுவார்த்தை வரும்பொழுது வந்து அங்கு உள்ளு என்ன பேசினார்களோ அதை உடனடியாக வெளியில் வந்து மக்களுக்கு அறிவித்தார். விடயத்தை எங்களுடைய அமைப்புகளும் கையில் எடுக்க வேண்டும், அவர்களும் அதை செயல்படுத்த வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை நாங்கள் எதிர் நிச்சயமாக விடுகின்றோம். காரணம்,
நிச்சயமாக அதைத்தான் அதை மடமாற்றுகின்ற வகையிலே மாற்று பெயர்கள் ஊடாக ஒருவர் அல்லது ஒரு குழு எதை செய்ய முற்படுகின்றதோ அவர்கள் சிங்களத்துக்கு ஒப்பானவர்களாகவும், அவர்கள் எப்படி டக்ளஸ் கருணா பிள்ளையானை பார்க்கின்றார்களோ அப்படித்தான் மூன்று வலிமையான கோரிக்கைகளோடு தாயகமும் தமிழகமும் புலமும் இணைந்து.
வலையொலி உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சித்துவரல் நிகழ்ச்சியில் இணைந்து கொள்கின்றோம். சமகால அரசியல் பார்வையாக இன்றைய நிகழ்ச்சியும் வருகின்றது. இந்த மாதம், இந்த மே மாதம் வலி சுமந்த மாதம். இந்த வலி சுமந்த மாதத்தில் நாங்கள் எங்களுடைய உறவுகளை பலி கொடுத்து இன்று பதினைந்தாவது ஆண்டை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இந்த காலப்பகுதி என்பது மிகவும் ஒரு தமிழின அழிப்பின் உச்சக்கட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த இந்த காலப்பகுதி. இந்த காலப்பகுதியில் வரையும் எங்களுக்குரிய நீதி இன்னும் கிடைக்கவில்லை. அதுக்குரிய நீதி கோரல்களும் எங்களுடைய புலம்பெயர் அமைப்புகளாலும் மக்களாலும் கோரப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்னும் அந்த நீதி தாமதிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இந்த தாமதிக்கப்படுகின்ற இந்த நேரத்தில் தமிழினத்தில் பல்வேறுபட்ட குளறுபடிகளையும் பல மடைமாற்று நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த மடைமாற்றுக்குள் தமிழினத்தை தள்ளி கொண்டு இருக்கின்றது சிங்கள தேசம். அந்த வகையில் நாங்கள் தொடர்ச்சியாக கனடா தேசம் தமிழினம் இனத்தின் பால் மிக முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றின ஒரு தேசம். அந்த கனடா தேசத்தில் மீண்டும் இந்த வருடம் ஒரு காத்திரமான நகர்வுகளை கனடிய அரச மட்டங்களில் அல்லது அரசியல்வாதிகள் மட்டங்களில் நகர நகரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நேரத்தில் தமிழ் அமைப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற சிடிசி அமைப்பு மீண்டும் ஒரு துரோகத்தை கனடாவில் அரங்கேற்ற இருக்கின்றது. தமிழினத்துக்கு எதிரான ஒரு நகர்வை அது கனடிய அரசாங்கம் கனடாவில் கொண்டு வரப்பட்ட அந்த ஒரு காத்திரமான முக்கியமான தமிழினத்திற்கு முக்கியமான பல ஒரு பிரகடனங்களை கூட கேள்விக்குறியாக்கி வெள்ளி நகையாடக்கூடிய ஒரு விதத்தில் சிடிசியினுடைய ஒரு நிகழ்வு இடம்பெறப் போகின்றதாக அறிகின்றோம். வருகின்ற ஒன்பதாம் தேதி எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழினமும் தமிழின அழிப்பு இடம்பெற்றது, அதுக்குரிய நீதியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அங்கு சொல்லாடல்களை மாற்றி ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றதாக தகவல்கள் கிடைக்கின்றது. இது தொடர்பான விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக கனடா என்சிசிடியினுடைய ஊடக பேச்சாளர் தேவா சபாபதி அவர்களை இணைக்கின்றேன். வணக்கம் தேவா சபாபதி.
வணக்கம் ஆனந்தன், வணக்கம் விழி வலையொலி உறவுகளே.
ஆம், சொல்லுங்கள், இந்த செய்தி உண்மையா? இந்த ஒரு துரோகத்தனம் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கொதி நிலையில் உலக தமிழினம், குறிப்பாக கனடிய தமிழினமும் இருக்கின்றது. நான் ஆங்காங்கே செய்திகளை கூட அவதானிக்கக்கூடிய என்றது சமூக வலைதளங்களின் ஊடாக. சொல்லுங்கள்.
ஆமாம், இப்பொழுது நீங்கள் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் சிங்கள பேரினவாத அரசனுடைய பார்வை முழுக்க முழுக்க கனடாவை மையப்படுத்தியதாக, கனடாவை நோக்கியதாகத்தான் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக மூன்று விடயம் அவர்களுக்கு மிகப்பெரிய விசனத்தையும் அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தி இருந்தது. ஒன்று, பிரம்டன் மாநகரிலே அமையவிருக்கின்ற தமிழின அழிப்பு நினைவு இடம் என்பது. இரண்டாவது, ஒன்டாரியோ சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட நூற்றி நான்கு சட்டம் என்பது. மூன்றாவது பார்த்தீர்கள் என்றால் கடந்த வருடம் மே பதினெட்டு அன்று கனடிய பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தமிழின அழிப்பு நினைவு நாளுக்கான அவருடைய அந்த அஞ்சலி அறிக்கை என்பது. இந்த மூன்றும் அந்த கனடிய பிரதமர் தன்னுடைய மே பதினெட்டை தமிழின அழிப்பு நினைவு நாள் என்று குறிப்பிட்டதை சிங்கள தேசத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிங்களத்தினுடைய பிரதான ஊடகங்கள் எல்லாம் மிகப்பெரிய கடுமையான கண்டனங்களையும் அழுத்தங்களையும் கொடுத்திருந்தது. அதிலும் பார்த்தீர்கள் என்றால் பிரம்டனிலே ஏற்பட்ட தமிழின அழிப்பு நினைவு ஆலயத்திற்கு பலவிதமான அச்சுறுத்தல்கள், பலவிதமான குழப்பங்கள் ஏற்பட முற்பட்டு இன்று அது ஒரு நிலைமைக்கு வந்து அதற்கான பணிகள் ஆரம்பித்து நகர்ந்து கொண்டு செல்லுகின்றது. அதிலே தமிழ் ஈழத்தை தாங்கிய வரைபடத்தினூடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் இருந்து இன்று வரை இடம்பெற்ற தமிழின அழிப்புகள் எந்தெந்த பிரதேசங்களில் இடம்பெற்றது என்பதை ஆதாரங்களோடு அங்கு நிறுவுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டாவது பார்த்தீர்கள் என்றால் நூற்றி நான்கு சட்டம், தமிழின அழிப்புக்கான கற்கை வார சட்டம். அதற்காக அவர்கள் முதலிலே ஒரு வழக்கு தொடுத்திருந்தார்கள். அந்த வழக்கு நீத்து போனதன் காரணமாக இப்பொழுது மேல்முறையீட்டிலே இருக்கின்றது. மூன்றாவது பார்த்தீர்கள் என்றால் கனடிய பாராளுமன்றத்திலே ஏற்கனவே கனடாவில் இருக்கின்ற மூன்று பிரதான பாராளும கட்சிகளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒப்புதலோடு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஐநா தமிழின அழிப்புக்காக விசாரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானம். கடந்த வருடம் கனடிய பாராளும கனடிய பிரதமரே ஓ தமிழின அழிப்பு நினைவு நாள் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த சிங்கள தேசம் எதை கனடாவில் அழுத்தம் கொடுத்து அதை நீத்து போகச் செய்கின்றதோ அதற்கு ஒப்பான வேலை திட்டங்களில் தொடர்ச்சியாக இந்த சிடிசி என்கின்ற குழு, சிடிசி என்கின்ற கும்பல் முற்படுவது வழக்கம். கடந்த வருடம் கூட இங்கு கனடாவில் இடம்பெறுகின்ற எந்த ஒரு தமிழின அழிப்பு நினைவு நாள், எந்த ஒரு சிங்களத்துக்கு அழுத்தம் கொடுக்கின்ற போராட்டம், மாவீரர்களினால் கட்டி எழுப்பப்பட்ட இந்த சிடிசி என்ற குழு மாவீரர் நினைவு நாளுக்கு கூட அவர்கள் சமூகம் கொடுப்பதில்லை. ஆனால் கடந்த வருடம் வவுனியாவிலே அனைத்து மதகுருமார்களையும் வைத்து முள்ளிவாய்க்காலிலே இறந்த அனைவருக்குமான ஒரு நினைவு நாளை நடாத்தி இருந்தார்கள். முள்ளிவாய்க்கால் அதாவது சிங்கள இராணுவம் அனைவருக்குமான ஒரு நினைவு நாளை நடாத்தி இருந்தார்கள். அதை போன்றுதான் எதிர்வருகின்ற மே மாதம் ஒன்பதாம் தேதி எந்த பாராளுமன்றம் தமிழின அழிப்பை விசாரிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருந்ததோ, எந்த பாராளுமன்றத்தின் அதி உச்ச பிரதமர் தமிழின் அழிப்பு நினைவு நாள் என்று கூறியிருந்தாரோ, அதே பாராளுமன்றத்திலே முள்ளிவாய்க்கால் நினைவு இழந்த உயிர்களுக்கான நினைவு என்று அவர்கள் நடத்துகின்றார்கள். இன்று உலகத்தில் பார்த்தீர்கள் என்றால் அனைத்து ஈழத்தமிழன் வாழுகின்ற நாடுகளிலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு இந்த மே பதினெட்டை போர்க்குற்ற நாள் என்று நடத்தினார்கள். பின்பு சில இடங்களிலே செங்குருதி நாள் என்று நடத்தியிருந்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு பிற்பாடு அனைத்து நாடுகளிலும் தமிழின அழிப்பு நினைவு நாள் என்றுதான் நடாத்துகின்றார்கள். அந்த தமிழின அழிப்பு நினைவு நாளுக்கான ஒரு ஒரு அடையாளம் இருக்கல்லவா, அந்த அடையாளத்தை தான் தாயகத்தில் கூட பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் இந்த சிடிசி என்கின்ற கும்பல் சிங்களத்துக்கு துணை போகின்ற வகையிலே இழந்த உயிர்களுக்காக அவர்கள் பிரார்த்தனை கூட்டம் ஒன்று நடத்துகின்றார்கள். முள்ளிவாய்க்காலை ஒரு புதிய அவர்கள் தமிழின அழிப்பு என்பதை இன்று வரை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகவில்லை. ஏன் அவர்களுடைய ஊடக சந்திப்பு ஒன்று பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் நடைபெற்றது. அதிலே கூட அவர்கள் வெளிப்படையாக கூறுகின்றார்கள், நாங்கள் கூற மாட்டோம் என்று கூறுகின்றார்கள். இது இமாலய பிரகடனம் எப்படி ஒரு தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தையும் தமிழர்களுக்கு மிகப்பெரிய விசனத்தையும் உண்டு பண்ணி இருந்ததல்லவா, அதை ஒத்ததாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். தொடர்ந்து தொடர்ச்சியாக இந்த சிடிசி என்கின்ற கும்பல் தமிழ் விரோத போக்கையும் சிங்களத்துக்கு ஆதரவான போக்கையும் தொடர்ந்து அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் கனடிய தமிழர் தேசிய என்சிசி மீண்டும் மீண்டும் கூறுகிறது, இந்த சிடிசி என்கின்ற கும்பலில் இருக்கின்ற அத்தனை டண்டன் துரைராஜா உட்பட அத்தனை பேரும் அவர்கள் இராஜினாமா செய்து புதிய நிர்வாகம் பொறுப்பெடுக்கின்ற வரை இந்த சிடிசி என்கின்ற கும்பல் தொடர்ந்து சிங்களத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் அவர்கள் செயற்பட போகின்றார்கள். அவர்களை கனடா ஆஹ் அத்தனை மக்களும் சேர்ந்து அவர்களை அந்த கும்பலை அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கான முயற்சியை தொடர்ந்து கனடிய தமிழர் தேசியவை முன்னெடுக்கும்.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போன்று canada ஒரு காத்திரமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த சிடிசி என்னுடைய இந்த ஒரு கேவலமான அல்லது ஒரு தமிழினத்துக்கு ஒரு வேண்டத்தகாத ஒரு செயலை ஒரு tamil அமைப்பு என்று சொல்லிக்கொண்டு தமிழருக்கு ஒரு விடுதலைக்கான ஒரு அமைப்பாக ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு இன்று தொடர்ச்சியாக இதன்பால் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நீங்கள் சொன்னது போன்று இந்த இமாலய பிரகடன கோஷ்டி அல்லது இந்த இமாலய பிரகடன அந்த குழு இப்பொழுது மிக அண்மையில் நான் நினைக்கிறேன் கடந்த வாரத்திலும் கூட ஒரு இரகசியமான ஒரு சந்திப்பை தாயகத்தில் ஒரு சில பேரோடு நடத்தியிருந்தார்கள். அந்த புகைப்படங்கள் கூட வெளியில் வந்திருந்தது ஒரு விடுதி. அப்படி என்றால் அவர்கள் இந்த தொடர்ச்சியாக இனத்துக்கு எதிராக, tamil இனத்துக்கு எதிராக இப்படி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கனடாவில் இவ்வாறு, அது canada நீங்க சொன்ன போல் இந்த பாராளுமன்றத்தில் இவ்வாறு ஒரு நினைவு கூறல்கள், அதாவது தமிழின அழிப்பு என்று ஏற்றுக்கொண்ட பாராளுமன்றத்தில் தமிழின அழிப்பு இல்லை என்ற இந்த நினைவு கூறலின் ஊடாக இந்த சிடிசி என்னத்தை கனடாவுக்கு சொல்ல வருகின்றது என்று நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அவர்கள் என்னவென்று சொன்னால் சிங்களம் எதை நினைப்பதோ அதை நடைமுறைப்படுத்துகின்ற முகவர்கள் சிங்களம். அங்கு தமிழின் அழிப்பு இடம்பெறவில்லை, அங்கு போர்க்குற்றம் அவர் இடம்பெறவில்லை, பயங்கரவாதத்தை அழித்திருந்தோம் என்கின்ற ரீதியில் தான் தொடர்ந்து அது எந்த கட்சியாக இருந்தாலும் தொடர்ந்து அவர்கள் அதைத்தான் பேசுகின்றார்கள். மாற்றத்தை உருவாக்குவோம் என்கின்ற சிங்கள பேரினவாத கட்சிகள் எவர்களாக இருந்தாலும் அவர்கள் அதைத்தான் சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள் தொடர்ந்து. ஆகவே அதை அவர்களை, அவர்களுடைய அந்த எஜமானர்களை, அவர்களில் எங்களுடைய அந்த எந்த பாராளுமன்றத்திலே இன்று கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பீட்டர் பொலிவியர் அவர்கள் கூட அவர் அடுத்து வருகின்ற பாராளுமன்றத்திலே அவர் பிரதமராக பதவியேற்றார் சிங்களத்துக்கு தமிழின் அழிப்புக்கான பாரிய அழுத்தம் கொடுப்பேன் என்பதை வெளிப்படையாக கூறியிருக்கின்றார். ஆகவே இவற்றையெல்லாம் நீர்த்து போகச் செய்கின்ற சிங்களத்தினுடைய வேண்டுதலை நிறைவேற்றுகின்ற வேலை திட்டத்தை நீங்கள் பார்த்தீர்கள். இந்த இமாலய பிரகடனத்தை கூட அவர்கள் உள்ளக கூட்டம் ஒன்று வைத்து அதிலே வெளிப்படையாக கூறியிருந்தார்கள். இந்த சிடிசி கும்பல் எது கூறியிருந்தார்கள் என்றால், தமிழர்கள் ரெண்டு கிழமை அவர்கள் கத்தி போட்டு அமைதியாக இருந்திருப்பார்கள், இந்த என்சிசிடி தான் இதை இந்த அளவு நிலைமைக்கு கொண்டு விட்டு விட்டது என்பதை அவர்கள் அவர்களுடைய உள்ளரங்க சந்திப்புகளிலே அவர்கள் வெளிப்படையாக பேசியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் தமிழர்களை எந்த அளவுக்கு அவர்கள் எடை போடுகின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்துவது என்னவென்று சொன்னால், சிடிசியின் இப்படியான வேலை திட்டத்தை அவர்கள் தொடர்ந்து முன்னெடுப்பார்கள். அவர்களுடைய இந்த இமாலய பிரகடனத்தினுடைய அந்த பாரிய அச்சுறுத்தல் எப்படி இருந்தது என்று பார்த்தீர்கள் என்றால், இவ்வளவு அழுத்தத்தை கனடிய தமிழ் சமூகம் கொடுத்திருக்காவிட்டால் அவர்கள் அவர்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அந்த இமாலய பிரகடனத்தின் அந்த சூத்திரதாரிகளான அத்தனை அந்த குழுக்களையும் அத்தனை புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற நாடுகளுக்கும் வந்து அது சார்ந்த ஒரு புரிந்துணர்வை உண்டு பண்ணுகின்ற இரண்டாம் கட்ட ஏற்பாடை மேற்கொண்டிருந்தார்கள். அது இப்பொழுது தவிடி பொடியாக்கப்பட்டதன் காரணமாக எங்கு தமிழினர் இங்கு பார்த்தீர்கள் என்றால் ஐந்துக்கு மேற்பட்ட நகர சபையிலே தமிழின் அழிப்பு என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. கனடாவினுடைய மிகப்பெரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுக்கக்கூடிய சட்டமன்றம் தான் ஒன்டாரியோ சட்டமன்றம். அதிலே தமிழினருக்கான கற்கை வாரம், மிகப்பெரிய பாராளுமன்றம், பாராளுமன்றத்தினுடைய பிரதமர், இப்படியெல்லாம் இருக்கின்ற போது அதே இடத்திலே சென்று அனைத்து இழந்த உயிர்களுக்கான நினைவு என்று சொல்லுவது வந்து இவர்கள் எதை சொல்ல வருகின்றார்கள், என்ன நோக்கத்தை வைத்திருக்கிறார்கள், அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் அவர்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அவர்களுடைய நோக்கத்தை புரிந்து இவர்களை புறந்தள்ளுவதை தவிர, இவர்களை வெளியில் கொண்டு வரை தவிர, இவர்களை முற்றாக தமிழ் சமூகத்திலிருந்து இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும். இந்த சிடிசி என்கின்ற குழு இப்பொழுது இருக்கின்ற நிர்வாகம் முற்றாக அப்புறப்படுத்தப்பட வேண்டிய குழு. அவர்களை அப்புறப்படுத்துகின்ற வரை தமிழ் மக்கள் இவர்கள் சார்ந்த ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் மிக அவதானமாகவும் கவனமாகவும் செயற்பட வேண்டும்.
நிச்சயமாக நான் கேட்க இருந்த கேள்வி, இந்த கேள்வியும் நீங்கள் கட்டாயம் சொல்ல வேண்டிய ஒரு காத்திரமான முடிவுகளை, காத்திரமான செயல்பாடுகளை செய்ய வேண்டிய காலம். நான் ஆரம்பத்தில் சொன்ன போல இந்த காலப்பகுதியில் சில மடமாற்று நிகழ்ச்சிகளுக்குள் நாங்கள் சிக்கப்பட்டு எங்களுடைய அமைப்புகள் கூட என்ன செய்வது என்று தெரியாமல் சிக்கி தவிப்பதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சிடிசிக்கு எதிராக என்சிசிடி நீங்கள் கனடிய தமிழர்களோடு இணைந்து இந்த சிடிசியினுடைய தொடர் துரோகத்தை எவ்வாறு நீங்கள் நீங்கள் கையாள போகின்றீர்கள்?
இல்லை, நாங்கள் தொடர்ச்சியாக அவர்கள் இமாலய பிரகடனத்திலிருந்து முழுமையாக வெளியேற வேண்டும். இரண்டாவதாக இந்த நிர்வாகம் நிறைவேற்று பணிப்பாளர்கள் முழுமையாக வெளியேறிவிட்டு ஒரு புதிய நிர்வாகம் அங்கு பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த புதிய நிர்வாகம் வெளிப்படையாக இமாலய பிரகடனத்தை வெளியே வருகின்றோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் தமிழின அழிப்பு என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவரைக்கும் சிடிசியினுடைய அறிவிக்கப்படுகின்ற வெளியரங்க உள்ளரங்க எந்த நிகழ்வுகளுக்கு எதிராகவும் நிச்சயம் கனடிய தமிழர் சமூகம் தன்னுடைய போராட்டங்களை முன்னெடுக்கும். அது அதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இராது. அவர்கள் அவர்கள் இவற்றிலிருந்து வெளியேறுகின்ற வரை எங்களுடைய போராட்டங்களும் அழுத்தங்களும், ஏன் அது மாத்திரமன்றி இதில் கலந்து கொள்ளுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாநகர சபை உறுப்பினர்கள், நகர சபை அவர்களுடைய நிகழ்வுகள் அவர்களுக்கோ, இங்கிருக்கின்ற கலைஞர்கள், இங்கு இருக்கின்ற வர்த்தகர்கள், அவர்களுக்கு உடந்தையாக இருக்கின்ற வர்த்தகர்கள், அவர்களுடைய பங்காளர்கள் அனைவரோடையும் தொடர்ந்து கனடிய தமிழர் தேசிய பேசிக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து அந்த அழுத்தத்தை நாங்கள் கொடுத்து கொண்டுதான் இருப்போம்.
சரி, இந்த இந்த நினைவு கூறல் இப்படியான ஒரு ஒரு மடமைத்தனமான ஒரு நினைவு கூறல் இன்ன சில இடங்களில் ஆங்காங்கே சில புல்லுருவிகள் இதே வேலையை தான் காட்டுகிறார்கள். அந்த சரியான விடயத்தை சொல்லாமல் முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு அல்லது ஒரு தமிழின அழிப்பு என்ற வசனத்தை சொல்ல தயங்குகின்ற அமைப்புகள் எவ்வாறு எங்களுக்கு உரிய தீர்வை தரப்போகின்றார்கள் என்பதை மக்களை சிந்திக்க வேண்டும் அந்தந்த அமைப்புகள். சரி, இந்த பாராளுமன்றத்தில் கனடிய பாராளுமன்றத்தில் நடக்கப் போகின்ற இந்த நிகழ்வின் ஊடாக சம நேரத்தில் நீங்கள் அந்த நூற்றி நான்கு சட்டம் மூலம் அதுவும் ஒரு வழக்காக இப்பொழுது நீதிமன்றத்தில் இருக்கின்றது. அதே போன்று பிரம்டனில் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் அந்த வேலை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்றும் சொல்லிவிட்டீர்கள் நினைவு தூண்.
நினைவு தூண்
இந்த முக்கியமான இந்த இரு விடயங்களுக்கும் அல்லது அடுத்த கட்டமாக கனடா இந்த தமிழின் அழிப்பை ஒரு மிக ஒரு காத்திரமான நகர்வாக நகர்த்தி ஸ்ரீலங்காவினுடைய ஒரு ஒரு அழுத்தத்தை பிரயோகித்து அவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலோ அல்லது ஒரு முக்கியமான ஒரு இடங்கள் நிறுத்துவதற்கு நகர்வுகள் அவர்கள் எடுப்பதற்கு இது ஒரு தடைக்கல்லாக இருக்கும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இது வந்து நிச்சயமாக ஒரு தடர்கள் அவர்கள் அப்படி நினைத்து அவர்கள் மேற்கொள்கின்றார்களே தவிர, இப்பொழுது கனடாவிலே இருக்கின்ற தமிழர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த சிடிசியினுடைய இமாலய பிரகடனமாக இருக்கட்டும், மற்றது இந்த சிடிசியினுடைய இழந்த உயிர்களுக்கான நினைவு அவர்கள் நடத்துவதாக இருக்கட்டும், அதிலெல்லாம் ஒட்டுமொத்த கனடிய தமிழர்களும் ஒட்டுமொத்தமான சிடிசி தவிர்ந்த அமைப்புகளும் மற்றும் தனிநபர்களாக செயற்படுபவர்கள் எல்லோருமே மிக தெளிவாக இருக்கின்றார்கள். அனைவருமே இவர்களுக்கான மிக காட்டமான கண்டனங்களையும் தங்களுடைய அழுத்தங்களையும் கொடுக்கின்றார்கள். இது சிங்களத்துக்கு அவர் இவர்கள் சிங்களத்துக்கும் இவர்களுக்குமான உறவு கொஞ்சம் பலப்படுத்துவதாக இருக்குமே தவிர, சிடிசிக்கும் சிங்களத்துக்குமான உறவு பலப்படுமே தவிர, இது தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய
தமிழர்களுக்கும் கனடிய அரசியல் சமூகம் கனடிய சமூகத்துக்கும் இடையில்
இல்ல ஒரு சிறு சிறு ஏனென்றால் பாருங்கள், நாங்கள் அடுத்த வேலையை விட்டுவிட்டு இதற்கு எதிரான ஒரு வேலை திட்டத்தை கூட நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஒரு நேர விரயத்தை ஏற்படுத்துகின்றது தான். ஏனென்றால் இவர்கள் இப்படி தொடர்ச்சியாக இப்படி அவர்கள் மேற்கொண்டு வருகின்ற பொழுது ஒரு நேர விரயத்தை மற்ற வேற வேலை திட்டத்தை நோக்கி செல்லாமல் இவர்கள் வாழ் திருப்புகின்ற ஒரு நேர விரயத்தை ஏற்படுத்துவார்கள் தான். ஆனால் நிச்சயமாக இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே இதற்கான எதிர்ப்பை தெரிவிக்கின்ற பொழுது ஒரு பாரிய ஒரு பின் விளைவுகளை ஏற்படுத்த முடியல. அவர்கள் தங்களுக்கு தாங்களே சிங்களத்துக்கான அந்த உறவையும் தங்களுக்கு தாங்களே அதை கட்டியெழுப்புவதற்கும் உதவுவதாகத்தான் இது இருக்கும்.
நிச்சயமாக நீங்கள் சொன்ன ஒரு விடயம் தான். நான் திருப்பி திருப்பி அதை சொல்வது, அந்த நேர விரயம் அல்லது கால விரயம் அல்லது எங்களுடைய செய்ய வேண்டிய விடயங்களில் இருந்து எங்களை திசை திருப்பதற்கு உரிய சில வேலை திட்டங்கள் இது கனடிய மண்ணில் மட்டுமல்ல பல இடங்களில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. இதை சரியான முறையில் காத்திரமாக நகர்த்தப்பட வேண்டிய இடத்தில் எங்களுடைய அல்லது சரியான அந்த இன அழிப்பின் பால் செயல்படுகின்ற அமைப்புகள் என்றவர்கள் செயல்பட வேண்டும். அல்லது அவர்களுடைய மௌனமோ அல்லது அவர்களுடைய அந்த சிக்கி தவிப்பது என்பது மக்களை மென்மேலும் குழப்பத்தில் ஆழ்த்தும் என்ற ஒரு விடயம் பரவலாக இருக்கின்றது. அந்த இந்த துரோகத்தனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். அதை வெளிப்படையாக வைக்க வேண்டிய ஒரு சூழல். ஏனென்றால் எங்களுடைய விடுதலை புலிகள் மக்களுக்காக போராடினவர்கள், அவர்கள் போராட்ட சூழல் தாண்டி இந்த சமாதான காலம் அந்த பேச்சுவார்த்தை என்று நகர்ந்து இங்கு பல நாடுகள் பேச்சுவார்த்தை வரும்பொழுது வந்து அங்கு உள்ளு என்ன பேசினார்களோ அதை உடனடியாக வெளியில் வந்து மக்களுக்கு அறிவித்தார்கள். ஏனென்றால் என்ன பேசினோம் என்ற முழு விடயத்தையும் மக்களுக்கு தெரியப்படுத்தினார். அந்த விடயத்தை எங்களுடைய அமைப்புகளும் கையில் எடுக்க வேண்டும், அவர்களும் அதை செயல்படுத்த வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை நாங்கள் இது நிச்சயமாக விடுகின்றோம்.
இல்லை, நிச்சயமாக அதைத்தான் நாங்கள் கனடிய தமிழர் தேசியவை பல ஊடக சந்திப்புகளிலும் வெளிப்படையாக நாங்கள் பல இடங்களிலும் சொல்லியிருந்தோம்.
காரணம்
என்னவென்று சொன்னால், எல்லா நாடுகளுடைய ராஜதந்திரிகள் கொள்கை வகுப்பாளர்களையும் சந்திப்போம். சந்தித்து விட்டு வெளியே வந்து என்ன சந்தித்தோம், என்ன பேசினோம் என்று கூறுவோம். ஆனால் சிங்கள தோஷத்தோடு மட்டும் பேசுவதற்கு முன்பாக மக்களுக்கு தெரியப்படுத்தி, ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தி, மூன்றாவது நாடுகளுடைய மூன்றாம் தரப்பு நாடுகளுடைய மத்தியஸ்தத்தின் மத்தியிலே அதிலே ஏற்கனவே வெளிப்படையாக கூறியிருந்தோம், அமெரிக்கா, canada, ஐரோப்பிய யூனியன், இங்கிலாந்து, இந்தியா போன்ற நாடுகளுடைய மத்தியஸ்தத்தின் மத்தியில் தான் பேசுவோம். அப்பொழுது கூட தமிழர்கள் ஒரு தேசிய இனம் என்பதை ஏற்றுக்கொண்டு விட்டால் மாத்திரமே நாங்கள் அவர்களோடு பேசுவோம் என்பதை வெளிப்படையாக கூறியிருந்தோம். அதிலிருந்து எந்த ஒரு மாற்றத்தையும் நாங்கள் இதுவரையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் இந்த இப்படியானவர்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், நீங்கள் இந்த துரோகம் என்பது தமிழர்களுடைய வரலாற்றை வந்து மாபெரும் முப்படைகளையும் கட்டியெழுப்புடன் மிகப்பெரிய விடுதலை போராட்டத்திற்கு முன்னோடியாகவும் பாட புத்தகமாக இருந்த திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய தமிழீழ ஆட்சி இடம்பெற்ற பொழுது கூட டக்ளஸ் என்பவர் அங்கு இருந்து கொண்டுதான் இருந்தார். அதை போன்றுதான் இன்று உலகம் முழுமையாக தமிழின அழிப்பு நினைவு நாள் என்று கூறுகின்ற பொழுது அதை மடமாற்றுகின்ற வகையிலே மாற்று பெயர்கள் ஊடாக ஒருவர் அல்லது ஒரு குழு எதை செய்ய முற்படுகின்றதோ அவர்கள் சிங்களத்துக்கு ஒப்பானவர்களாகவும் அவர்கள் எப்படி டக்ளஸ் கருணா பிள்ளையானை பார்க்கின்றார்களோ அப்படித்தான் அவர்களும் பார்க்கப்பட வேண்டியவர்கள் என்பதிலே மாற்று கருத்திலே அதிலே தமிழ் சமூகம் மிக தெளிவாக இருக்கிறது.
இறுதியாக ஒரு கேள்வி, கனடாவை மையம் கொண்டு இந்த டிஜிடியினுடைய ஒரு குளறுபடியான பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு கூட பல இமெயில்கள் வந்து கொண்டிருக்கின்றது இந்த குரல் குளறுபடிகள் சார்ந்த விடயங்கள் தொடர்பாக. இது தொடர்பில் நீங்கள் ஏற்கனவே பல நேரடி விவாதங்களை கூட அழைப்பு விட்டு கூட அவர்கள் அதை செவிமடுத்ததாக தெரியவில்லை. நீங்கள் என்சிசிடி எவ்வாறு பார்க்கிறீங்க?
எதை சொன்னீர்கள்? இந்த டி டிஜிடிய தேர்தலை சொல்றீங்கன்றா?
டிஜிடி தேர்தல் அந்த குளறுபடி.
நான் நினைக்கின்றேன் ஏற்கனவே கனடாவில் டிஜிடி ஒரு மூன்று நாலு குழுக்களாகத்தான் இயங்கிக் கொண்டு வருகின்றது. இது அவர்களுடைய உள்ளக ஒரு முரண்பாடுகளின் வெளிப்பாடாக பார்த்து அதை நாங்கள் கடந்து செல்கின்றோம்.
சரி, நல்லது. உங்களுடைய வேலைப்பழக்க மத்தியிலும் இந்த நேர்காணலை உலக தமிழ் சொந்தங்களுக்கும் கனடிய தமிழ் சொந்தங்களுக்கும் மிக தெளிவாக துரோகத்தனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் தொடர்ச்சியாக நீங்கள் நேர்காணலை தந்து வந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து நாங்கள் இந்த இனம் நோக்கின பயணத்தில் தொடர்ச்சியாக பயணிப்போம். அதுவரையும் நன்றி தேவா.
நன்றி ஆனந்தன். தொடர்ந்து இனத்தின் விடிவும் விடுதலையும் கிடைக்கின்ற வரை தாயகமும் தமிழகமும் புலம்பெயர் தேசமும் ஒற்றை கோரிக்கையிலே எம் இனத்துக்கு ஏற்பட்டது தமிழின அழிப்பு. தமிழின அழிப்புக்காக பன்னாட்டு விசாரணை நடாத்தப்பட வேண்டும். இவற்றுக்கு நீதியான நியாயமான தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் ஐநாவின் மேற்பார்வையிலே சர்வஜன வாக்கெடுப்பு நடாத்த வேண்டும் என்கின்ற அந்த மூன்று வலிமையான கோரிக்கைகளோடு தாயகமும் தமிழகமும் புலமும் இணைந்து எந்த விதமான போராட்டமாக இருக்கட்டும், அது மக்கள் போராட்டமாக இருக்கட்டும், அரசியல் போராட்டமாக இருக்கட்டும், அவர்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் ஒன்றாகவே இருக்க வேண்டும் என்று கேட்டு மீண்டும் ஒரு நல்லதொரு சந்தர்ப்பத்திலே விழி வலையொலியிலே சந்திப்பேன் என்று கூறி ஆனந்தன் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி, வணக்கம் உறவு.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.